வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசிக்கான ராகுகேது பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் நாம் சிறப்பாக பார்க்க போகிறோங்க. ராகுகேது பெயர்ச்சி கடந்த 8/10/23 அன்னைக்கு பிற்பகல் 3 மணிக்கு ராகு பகவான் 4ஆம் இடமான மீனராசிக்கு வந்தாருங்க. இதுவரை துலாம் ராசியில் இருந்து வந்த கேது பகவான் கன்னி ராசியிலுமே இப்போ இருக்காங்க. இந்த கிரக மாற்றம் 26/4/25 வரைக்கும் இருக்குங்க. இப்போ குரு பகவானுடைய நிலை 6இல் வந்து மறைந்த இந்த காலகட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய கடைசி 10 மாதங்கள் இந்த ஜூலையிலிருந்து மார்ச் வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. காலச்சக்கரத்தில் 9வது ராசி தனுசு ராசி. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் வரைக்கும் இந்த நட்சத்திரங்களை கொண்ட இந்த ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடமான ராகு பகவான் இந்த 10 மாதம் என்ன நன்மையை வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக ராகு பகவான் தர்ற பலன்னு பார்த்தா ராசிக்கு 5இல் அமர்ந்து கடந்த காலங்களில் தனுசு ராசியை பாடாய் படுத்தி வந்த ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தா 4ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த காலம் குழந்தை இல்லாத தம்பதிகளுடைய குறை தீர்க்கும் காலமாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்குங்க. குடும்பத்தில் குழந்தைங்க உங்கள் பேச்சை கட்டுப்படுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நடத்திட்டு இருக்கக்கூடிய வழக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். இழுபறியான இருந்த வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கிறதோட பூர்வீக சொத்தும் கைக்கு வரும். தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீட்டில் சுப காரியங்கள் பேச்சு சுப காரியங்கள் நடக்கிறது நல்லா இருக்குங்க. இருந்தாலுமே ராகு நாளில் அமர்வது அப்படிங்கிறது தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. கடன் பிரச்சனைகளில் கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கையெல்லாம் அதிகமாகுங்க. முன்னெச்சரிக்கையாக செயல்படுறது இந்த 10 மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் கடந்த 15ஆம் தேதி வரைக்கும் இருந்தார். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் நல்லா இருந்திருக்கும். பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை வந்து எப்படி நாமளே பேஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தீர்வை வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. நண்பர்கள் உறவினர்கள் தேடி வந்து உதவி இருப்பாங்க. பயணங்களால் சில செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்தில் பங்குச்சந்தையில் லாபம் அதிகரிச்சிருக்குங்க. இப்போ ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த 15/6/2024 22/2/2025 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போகிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலைகள் செயல்களில் வந்து புது வேகம் கிடைக்குங்க. இனிமேல் அதிரடியாக செயல்படுவீங்க. வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். பங்குச்சந்தை நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் புது முதலீடுகள் செய்வீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் நல்லா நடக்கும். இடவசதி பத்தலை அப்படிங்கிறதுக்காக புது மனை வாங்கி வீடு கட்டிட்டு போகிறதோ அல்லது வாடகை வீடாக இருந்தாலுமே வேறு இடத்துக்கு வீடு மாறுதல் நடக்கிறதோ இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. பணவரவு சூப்பராக இருக்குங்க. ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் 22/2/2025 26/4/2025 வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எவ்வளவு சவாலான காரியமாக இருந்தால் கூட சாதாரணமாக முடிச்சிருவீங்க. செல்வாக்கு நல்லா இருக்கும். சமுதாயத்தில் இத்தனை நாளாக பணம் காசு இல்லைன்னு சொல்லி போட்டு மதிக்காதவங்க கூட நல்லா மதிப்பாங்க. மரியாதை அதிகமாகும். வேலை வந்து அதிகமாகுங்க. வேலை பளு அதிகமாகும். நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, வேலை சுமைங்கிறது அதிகமாக இருக்கும். முக்கியமாக தாயாரினுடைய உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கேது பகவானுடைய பலன் எப்படி இருக்குன்னா, கேது பகவான் 10ஆம் வீட்டில் வந்து அமர்வது அப்படிங்கிறது சாதகம்னு சொல்ல முடியாது. மனசில் தேவையில்லாத பதற்றம் காணப்படும், அலைச்சல் அதிகரிக்கும், மன இறுக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எல்லாமே நன்மைக்கேன்னு சொல்லி அடிக்கடி உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுத்துக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், பிரச்சனை தீரும், முடிவுக்கு வருங்கிறதோட குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். கண்டிப்பாக கையில் பணப்புழக்க வழக்கம் அதிகரிக்கும். சேமிக்க முடியாதபடி செலவுகளும் இருக்கும். பண வரவு நல்லா இருந்தாலுமே சேமிக்க முடியாத அளவுக்கு சுப செலவாவது கண்டிப்பாக இருக்குங்க. 19/10/2024 வரைக்கும் கேது பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. இந்த அக்டோபர் வரைக்குமே குடும்பத்தினுடைய உங்களுடைய பர்சனலை வந்து யார்கிட்டையும் வந்து பேச வேணாம். அது எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அப்பா அம்மா இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனலை வந்து உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. இரவு நேர பயணங்களை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குது. இந்த அக்டோபர் வரைக்குமே தேவைக்கேற்ற பண வரவு வந்து நிம்மதியை கொடுக்கும். அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த செலவும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் முக்கியமாக உங்களுடைய முன் கோபத்தை வந்து இந்த அக்டோபர் வரைக்குமே முன்கோபத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால் இழப்புகள், பொருளாதார இழப்புகள், உறவுகள் வந்து இழக்கிறது, உங்களுடைய மரியாதை இழப்பு, இதெல்லாமே நடக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் 19/10/2024 26/4/2025 வரைக்கும் கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலம் தேவையான பணம் கைக்கு வரும் அப்படிங்கிறத தாண்டி ஓரளவுக்கு ஒரு சேஃப் ஜோனுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறதையுமே யோசிக்கலாம். ஒரு நல்ல பண வசதி, ஒரு நல்ல வியாபாரம், குடும்பம், குழந்தையினுடைய மகிழ்ச்சின்னு இத்தனை நாளாக பட்டுட்டு இருந்த அந்த கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாதமும் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லைங்கிற மாதிரி அப்படியே நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பழைய கடனை வந்து பைசூல் செய்யும் அளவுக்கு வருமானம் நல்லா இருக்கும். நீங்கள் பேங்க்லேயே இருந்தாலும் சரி, வெளியே ப்ரைவேட்டில் வாங்கியிருந்தாலும் சரிங்க, திருமணம் கைகூடி வரும். வீடு வாங்குறவுடைய உங்களுடைய கனவு வந்து நனவாகும். கண்டிப்பாக ஒரு மனையாவது வாங்கி அதில் வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. பேங்கில் வந்து நீங்கள் வீடு வாங்கவோ அல்லது கார் வாங்கவோ அல்லது நிலம் வாங்குறதுக்கோ நீங்கள் ஏதாவது உதவி எதிர்பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த லோன் சேங்ஷன் ஆகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்குங்க. 1/5/2024 கேது பகவான் குரு பகவானை பார்க்கறதுனால ரொம்ப முக்கியமான பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அவங்களுடைய நட்பும் கிடைக்கும். அதனால் காரிய அனுகூலங்கள்னு சொல்லக்கூடிய அவங்களால ஒரு ஹெல்ப்பு பிஸ்னஸ்க்கு, ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு வகையில், அல்லது வந்து அவங்களே வந்து உங்களுடைய தொழில் கூட்டாளியாக மாறுறது, இது எல்லாமே நடக்கும். வெளிநாட்டில் வேலை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது தூரத்து உறவினர்கள், நண்பர்களால் நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 10 மாதம் எப்படி இருக்குன்னா லாபம் பெருகும். பணியாளர்களை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. பழைய பாக்கிகள் வந்து வசூலாகும். அதுக்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்தாகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஆகும். அது உங்களுக்கு என்ன பிஸ்னஸ்ஸு, என்ன லாபம் வரும், அது பார்த்துட்டு நீங்கள் முறையாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் கையெழுத்து போடுங்க. ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, சிமெண்ட்டு, இந்த மீடியேட்டரு, மெடிசன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் நல்ல லாபம் இருக்குங்க. முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பெருசாக போடாதீங்க. இந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நேரம் நல்லா இருக்குது, கொஞ்சம் பார்த்தா கையில் வந்து ஆஹா ஓஹோன்னு பணம் வர மாதிரி இருக்கும். கடன் வாங்கியாவது கையில் காசு வச்சு நிறையா காசு இருக்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் பெரிய முதலீடுகள் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிஸ்னஸ் நம்பி நடந்துட்டு இருக்கிற காலம் மற்றும் கிரக நிலைகளை வச்சு நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தவிர்த்துக்குங்க. இதில் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கிரக நிலைகள் சரியாக இருக்குது, உங்களுடைய பேக் போன் நல்லா இருக்குது, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யலாம். ஆனால் பொதுவான கருத்துன்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய விளம்பரம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியணும், நீங்கள் நல்லா தான் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. தனுசு ராசினாவே நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பொய் பேச மாட்டீங்க. ஆனால் உங்களை உலகத்துக்கு தெரியலையே, அதுக்கு என்ன செய்கிறது? அதுக்கு என்ன செய்யணும்? விளம்பரம் செய்யணும். உங்களுக்கு வந்து அந்த மவுத் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாது, விளம்பரம் பண்ணணும். கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய வரிகளை வந்து கண்டிப்பாக முறையாக கட்டிடுங்க. வீட்டு வரியோ இல்லை இடத்து வரியோ அல்லது வந்து ஜிஎஸ்டி இது மாதிரிலாம் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. கட்டியிருக்கா என்ன ஏதுன்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணித்திறமைங்கிறது சொல்லவே தேவையில்லை, எல்லோரும் மெச்சும்படியாக இருக்கும். ஆஃபீஸில் எல்லாருமே பாராட்டுவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்கனாலுமே மேலதிகாரியை பற்றி அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க. எல்லாருமே வந்து தாயா பிள்ளையா பழகுவாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டே வந்து அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு உங்கள் வேலைக்கு வந்து வேட்டு வச்சுருவாங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், அதாவது ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. அதே போல் உங்கள் ஆஃபீஸில் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்னால் கண்டிப்பாக உங்களை போட்டு அலக்கழிப்பாங்க. அங்கே போ, இங்கே போ, அந்த வேலையை பண்ணு, இந்த வேலையை பண்ணுன்னு சொல்லி பயங்கரமாக அலக்கழிப்பாங்க. அதோட சின்ன சின்ன அவமானங்கள் தவிர்க்கவே முடியாத மாதிரி இருக்கும், சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் மனம் தளராமல் உழைச்சி காட்டுறதுல தனுசு ராசி நண்பர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னே சொல்லலாம். என்ன நீங்கள் 2 அடி அடித்தா கூட என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக நான் அதை பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வைராக்கியமே இருந்து ஜெயிக்கக்கூடிய நண்பர்கள்னு பார்த்தா தனுசு ராசி நண்பர்களுங்க. அதனால் சின்ன சின்ன அவமானங்களை கூட முடிஞ்ச அளவுக்கு வராமல் பார்த்துக்குங்க.
வந்துச்சு அப்படின்னாலும் நம்முடைய குடும்பம், குழந்தை, ஃபேமிலியெல்லாம் மனசில் வச்சுட்டு கொஞ்சம் அதெல்லாம் கடந்து வந்துடுங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக வாழ்க்கை வந்து சூப்பராக வளமான வாழ்க்கையாக மாறுங்க. மொத்தத்தில் இந்த 10 மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்க வரைக்கும் கடுமையான பணிச்சுமைகள் இருந்தாலுமே அதற்கேற்ப வாழ்வில் வந்து உயரத்தை நிச்சயமாக தனுசு ராசி நண்பர்கள் தொட முடியுங்க. ஒவ்வொரு பதிவுகளும் போதும் நண்பர்கள் சொல்கிறது லைஃப் அப்படியே தான் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு மேஜிக் கிடையாதுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஏணி படிக்கட்டு மாதிரி. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறுனா சேஃப்டியாக ஏறலாம். அந்த பாதுகாப்புங்கிறது அசைக்க முடியாத பாதுகாப்பு இருக்கும். வாழ்க்கையை எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோச்சிங் சென்டர்லேருந்து நாம் வெளியே வந்திருக்கோம். ஏன்னா இழந்தது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது எல்லாத்துக்குமே. தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக அப்படின்னு சொத்து பத்து எல்லாமே இழந்து நிற்கதியாக நிற்கும்போது அந்த வார்த்தைகள் என்னை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் திட்டுறது, நீங்கள் பேசுகிறது எதுவுமே என்னை காயப்படுத்தலை. காரணம் உங்களுடைய மன வேதனை அப்படிங்கிறது நிச்சயமாக என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறதுமே அது யாருனாலையும் தடுக்க முடியாத ஒன்றா இருக்குது. ஏன்னா மற்ற நண்பர்களை விட தனுசு ராசி நண்பர்கள், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு டார்கெட் வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு பர்சன்ஸ். என்னுடைய நண்பர்கள் நிறையா தனுசு ராசி இருக்கிறாங்க, எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நிச்சயமாக எனக்கு தெரியும். ஒரு வேலை அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன், முடிச்சுட்டு தான் நான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாக தான் இருக்கிறாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டில் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ஸோ நீங்கள் கலங்காதீங்க, எந்த இடத்துலையுமே வந்து மனசை தளர விடாதீங்க. இங்கே எல்லாமே பிரபஞ்ச விதி தான். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியே. நிச்சயமாக நாம் ஜெயிச்சிருவோம், வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே நாம் எண்ணக்கூடிய அந்த எண்ணம் தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றும். ஒரு ஏணிப்படியில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறுவோம், அப்போ தான் நம்ம உச்சியில் போய் சேர முடியும். நான் வந்து பெரிய ஆள், நான் பெரிய இடத்துலேருந்து நான் ஏழ்மை நிலைக்கு வந்துட்டேன், எனக்கு எல்லா வித்தையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சேர நீங்கள் குதித்து அந்த ஏணியினுடைய உச்சிக்கு போய் உங்களால் உட்கார முடியாது. அது உங்களுடைய உடல் பலம் இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமை அந்த ஏணிக்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா தான் உங்களையும் உங்களுடைய வேகத்தையும் அது தாங்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கும் ஆபத்து, அந்த ஏணிக்கும் ஆபத்து. ஸோ அது நிச்சயம் ஜெயிக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப தூரம் இல்லை. இப்போ நாம் சின்ன வயசுல இருந்த அந்த நினைவுகளை கொஞ்சம் எண்ணி பார்த்தீங்கன்னா பல யுகங்கள் கடந்து வந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படித்தது, எல்கேஜி யூகேஜி படித்தது, அதெல்லாமே பல யுகங்களுக்கு முன்னால் நடந்தது இருக்கும். ஜஸ்ட் அது பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கும். ஸோ வளர்ச்சி அப்படிங்கிறது இன்றைய நாள் இப்படி இருக்குது, நாளைக்கு இப்படி தான் இருக்குன்னு இல்லை, அடுத்த நாள் அடுத்த நொடி அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில் மிகவும் ரகசியமானது அப்படின்னு எல்லோரும் உணர்ந்துக்குங்க.
நிச்சயம் ஜெயிக்கத்தான் போகிறோம், நிச்சயம் ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையில் பெரிய அளவில் ஜெயிக்க போகிறோம், சரிங்களா? நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. முடிஞ்சால் அந்த பாடலை வந்து படித்து பாருங்கள், வாழ்க்கையினுடைய அர்த்தம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்பிக்கையோட ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யுங்க. கோள்களினுடைய பயிற்சிங்கிறது அது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்குள்ளே நம்ம தான் வளர்த்திக்கணும். அது வந்து உங்கள்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த காலகட்டத்தை, இந்த ராகுகேதனுடைய காலகட்டம், அதோட குரு பகவான் காலகட்டம், இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா, வாய்ப்பு இருந்துச்சுன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடின்னு சொல்லக்கூடிய ஊரில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் நயினார் கோயில் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சவுந்தரநாயகி சமேத ஸ்ரீ நாகநாதரை வந்து வழிபட்டு வரணுங்க. அதே போல் தனுசு ராசி நண்பர்கள் புற்றுநோயாளிகளுக்கு உதவிட்டு வாங்க, ஆதரவற்றோருக்கும் உதவிட்டு வாங்க, ஏழை குழந்தைகளுடைய படிப்புக்கும் உதவிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய உதவிகள் கிடையாது. இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டா நினச்சி இதனால் எனக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு இல்லாமல், நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னா அடுத்தவங்களுக்கு உதவியாக நாம் இருக்கணும். என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது அப்படின்னா அதில் 1 ரூபா தானமாக கொடுங்க. என்கிட்ட வந்து காசே இல்லை, நான் எப்படி அன்னதானம் கொடுக்கட்டும் உணவு தானம் கொடுக்கட்டும்னு நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் நம்ம இருக்கிறதுல ஒரு பகுதியை தானமாக கொடுக்கும்போது அது பல வகையில் உங்களுக்கு இரட்டிப்பாக வரும். அது பற்றிய ஒரு பதிவும் நான் பதிவிடுறேன். இந்த பண ஈர்ப்பு ரகசியம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு நான் பதிவிடுறேன். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் கண்டிப்பாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றிய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஜஸ்ட் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.